வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள்-185, வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் 18 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். தேனி மாவட்டத்தில் நல்லோர் வட்டத்தை வலுப்படுத்த இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம். ஏப்ரல் 16 நேற்று புதன்கிழமை திண்டுக்கல், மதுரை மாவட்டத்தில் தனது பயணத்தை முடித்துக்கொண்டு தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் காலை 7:30 மணிக்கு திரு பாலு ஐயா மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி அவர்கள் இல்லத்திற்கு வருகை தந்து தொடர் நிகழ்ச்சியாக பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவர்களுடன் இணைந்து சின்னமனூர் ஜெயசக்தி மணி, ஓடைப்பட்டி ராஜன், சீப்பாலக்கோட்டை நாராயணசாமி, எரசை கணேசன், திரு Palanisamy, Churchill Durai, green Sundaram, doctor Theni Chandran, Thiru Ranjith, Kodangipatti Thiru Ramesh ஆகியோரை சந்தித்ததாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கோவையில் எளிய மக்களுக்காக ரூ 35க்கு முழு சாப்பாடு வழங்கும் கௌமாரம் செல்வம் ட்ரஸ்ட். கோவை கணபதி FCI சாலையில் கடந்த ஒரு வருடமாக இயங்கி வருகிறது கௌமாரம் செல்வம் ட்ரஸ்ட் உணவகம். எங்களது வாழ்க்கைக்கு தேவையான அளவு போதுமான வசதி இருக்கிறது. எங்கள் தந்தை சேர்த்து வைத்த சொத்தான வீடுகள் மூலம் மாதம் 2 லட்சம் ரூபாய் வாடகையாக வருமானம் வருகிறது. அதை நாங்கள் வைத்துக் கொண்டு என்ன செய்வது? மக்களுக்கு பயன்பட யாரிடமாவது நன்கொடையாக கொடுப்பதை விட நேரிடையாக உதவியாக வாழலாம் என்று முடிவு செய்து லாப நோக்கமின்றி என்பது மட்டுமல்ல, மாதந்தோறும் அந்த 2 லட்சத்தையும் இதற்கு பயன்படுத்தி ரூபாய் 35க்கு முழு சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர் தேவையான அளவு எடுத்துக் கொள்ளலாம். ஒரு பொரியல், அப்பளம், ஊறுகாய். ஒரு நாளைக்கு 1000 பேர் பயனடைந்து வருகின்றனர். டோக்கன் வாங்கவும் உணவை வாங்கவும் வரிசையில் நிற்பதை காண முடிகிறது. சமூக உணர்வு, சமூக பொறுப்பை இப்படியும் நிறைவேற்ற முடியும் என்று வாழ்ந்து காட்டும் திரு செல்வம் அவர்களுக்கு நல்லூர் வட்டம் அனைவருக்கும் உணவுத்துறை தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
தேனி மாவட்டம் சின்னமனூரில் முறைசாரா தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை. ஏப்ரல் 16 அன்று தேனி மாவட்ட நல்லோர் வட்டம் இளைஞர் நல பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை அவர்கள் அவ்வூரில் உள்ள கூலி தொழிலாளிகளுக்கு விழிப்புணர்வு அளித்து அதே நேரத்தில் முறைசாரா தொழிலாளர் துறை அதிகாரிகளை சந்தித்து பேசி உட்கடை ஓடப்பட்டி கிராமத்தில் முகாமிட செய்தார். அப்போது முதல் தடவையாக 110 நபர்களின் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டது. அவர்களுக்கு வருகிற சனிக்கிழமைக்குள்ளாக அடையாள அட்டை வழங்கப்படும் என்று அதில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களால் தெரிவிக்கப்பட்டதென்று திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மரியாதைக்குரிய திரு பாலு ஐயா கலந்து கொண்டு நாம் ஒற்றுமையுடன் செயல்பட்டு முன்னேற்றம் அடைய வேண்டும், அரசின் திட்டங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பேசினார்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன், தேனி மாவட்ட விவசாய சங்க தலைவர் ஓடைப்பட்டி ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டதாக நல்லோர் வட்டம் தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். 73 வயதில் ஒரு அனுபவ அறிவு கடல் ஐயா நவநீத கிருஷ்ணன். ஏப்ரல் 12 மதுரையில் நடைபெற்ற தமிழக ஆளுமைகள் சந்திப்பில் கலந்து கொண்டவர்களை அவர்களது இல்லம் தேடி உள்ளம் நாடி சந்திக்கும் பயணத்தில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து வந்திருந்த நவநீத கிருஷ்ணன் அவர்களை கோவை சவுடமுத்து மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் சந்தித்தனர். இந்த சந்திப்பு பற்றி சவுடமுத்து அவர்கள் கூறும்போது, தமிழக ஆளுமைகள் சந்திப்பில் கலந்து கொண்ட பிரமுகர்களில் மதிப்பிற்குரிய நவநீதன் ஐயாவும் ஒருவர். இன்று அவரை அவரது பண்ணை வீட்டில் சந்தித்த போது அவர் பாரம்பரிய விவசாயம், அது வாழ்வியலோடு எப்படி கலந்துள்ளது, உடலின் உள் உறுப்புகள் எப்படி இயங்குகிறது, வானசாஸ்திரம் மனித வாழ்வில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது போன்ற தகவல்களை அவர் கூறும்போது அவர் ஒரு அறிவு கடலாக காட்சியளித்தார். அப்படிப்பட்ட அவர் மேட்டுப்பாளையத்திலிருந்து மதுரை குறித்த நேரம் 10 மணிக்கு முன்னதாக வருகை தந்து மாலை 4:30 மணி வரை ஒரு பார்வையாளராகவே கலந்து கொண்டது அவர் மீது மதிப்பை மேலும் அதிகப்படுத்தியதாக திரு சவுடமுத்து தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
வருகிற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட தயாராய் உள்ள லட்சிய வேட்பாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம். நேர்மையான திறன்மிக்க இளைஞர்களே இனி கிராம ஊராட்சியில் தலைவர்கள் என்ற நிலை உருவாகி வருகிறது. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நல்லோர் வட்டம் அமைத்துள்ள நிபுணர் குழு இதுவரை 7 முகாம்களை திருச்சி, மதுரை, ஏலகிரி, ஈரோடு, திண்டுக்கல், ஒசூர் ஆகிய மாவட்டங்களில் நடத்தி இதுவரை 400 நபர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளது. வருகிற மே 10, 11 ஆகிய இரு தினங்கள் 7வது முகாம் மதுரையில் நடைபெறவிருக்கிறது. இம்முகாமில் பங்கு கொள்ள விரும்புபவர்கள் தமது ஊராட்சியை சார்ந்த குறைந்தது 5 நபர்கள் கொண்ட குழுவாக பங்கு பெறுவது அவசியம் என்று ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் 9751129590, 8807712245. கிராம களம், நல்லோர் வட்டம்.
இனி ஊராட்சிகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம். இனிவரும் காலங்களில் தமிழக ஊராட்சிகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையிலான சட்ட திருத்தம் தமிழக சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்டதாக பத்திரிகை குறிப்பு தெரிவிக்கிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.